கிராமங்களில் சொல்லுவாங்க, என் பிள்ளை எது பண்ணாலும் அதில் 1000 அர்த்தம் இருக்குன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி அண்ணாமலை அவர்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாத்துலேயுமே அர்த்தங்களோடு இருக்குது. சீமான் அவர்கள் சொல்லக்கூடியது அந்த ஹிஸ்ட்ரி, அவர் வந்து ஆரம்ப புள்ளியிலேருந்து பேசிகிட்டு இருப்பார்.
ஓகே.
இப்போ ஆரம்ப புள்ளியிலேருந்து பேசும்போது அதுக்கான காலங்கள், அது ரியலாக கொண்டு வர்றதுக்கான காலங்கள் அதிகமாக இருக்குது அப்படின்றதுனால அவர் என்ன பண்ணுறாருன்னா, எதை ஒருத்தவன் வந்து இந்த மாதிரி ஒரு குழந்தை மகன் வந்து கையை வைக்கிறான், கொன்னுட்டான் அப்படின்னா, அவன் குழந்தைய புதைக்கிறதுக்கு முன்னாடி, இந்த குழந்தையோட உடலை புதைப்பதற்கு முன்பு தவறு செய்தவனை கொன்னுட்டு புதைச்சிருங்கன்றார் அவர்.
நேயர்களுக்கு வணக்கம். நேற்றைய காணொலியில் பார்த்தீங்கன்னா பாஜகவா திமுகவா, அதாவது தமிழகத்தில் அரசியல் செல்வாக்கு யாருக்கு இருக்குது அப்படின்றத நேற்று நம்ம பார்த்தோம். பலர் உங்களுடைய கமெண்ட்டை வந்து நீங்களும் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லியிருந்தீங்க. இன்றைக்கி வந்து நம்ம பாஜக வெர்சஸ் நாம் தமிழர் கட்சி இவங்கள பற்றி நம்ம பேசுவோம். எங்களுடைய கருத்து அப்படி என்ன அப்படின்றத வந்து இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பார்க்குற நீங்கள் யார் வந்து செல்வாக்கு அதிகமிக்கவர்களாக இருக்கிறாங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் நீங்களும் சொல்லுங்கள். சூர்யா வணக்கம்.
வணக்கம் பிரதீப்.
நேற்றைய வீடியோவில் வந்து நம்ம ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம், பாஜகவா திமுகவா அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் என்ன சொல்லியிருந்தீங்கன்னா, இப்போ இருக்கக்கூடிய சூழலில் வந்து பாஜகவுடைய வளர்ச்சி அப்படின்றது வந்து ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்குது அப்படின்றத நேற்று நீங்கள் பதிவு பண்ணியிருந்தீங்க. இப்போது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் வளர்ந்து வரக்கூடிய கட்சி அப்படின்றத நம்ம எடுத்தோன்னா ஆப்வியஸாக பாஜகவும் இருக்குது, நாம் தமிழர் கட்சியும் இருக்குது, விசிகாவும் இருக்குது. கிட்டத்தட்ட அவங்களும் வளர்ந்துட்டாங்க. இதில் நம்ம வந்து வெறும் நாம் தமிழரையும் பாஜகவையும் மட்டும் நம்ம இன்னைக்கு கம்பேர் பண்ணுவோம். நம்ம இந்த ரெண்டுத்தில் எது வந்து நல்லா வளர்ந்துருக்காங்க அப்படின்றத நீங்கள் பார்க்குறீங்க?
இப்போ நீங்கள் இந்த கேட்ட கேள்வி வந்து வந்து ஒரு பதில் சொல்கிறதுக்கு கொஞ்சம் கடினமான ஒரு கேள்வியாக கேட்குறீங்க.
எதனால்?
எதனால் அப்படின்னு சொல்கிறேன்னா, அண்ணாமலை அவர்களுடைய வளர்ச்சி பார்த்திங்கன்னா கடந்த 2.5 வருடங்களில் அசுர வளர்ச்சின்னு சொல்லலாம்.
சரி.
நாம் தமிழர் அவர்களுடைய வளர்ச்சியும் அசுர வளர்ச்சி தான். ஆனால் அவர்கள் காலம் அதிகமானது, 2.5 வருடங்களுக்கு மேலே அவங்க எடுத்துக்கிட்டாங்க.
ம்
ஸோ 2.5 வருடங்களுக்கு மேலே அவங்க எடுத்துக்கிட்டாங்க அப்படின்றதுக்காக அவர்கள் வந்து இன்னும் அசுர வளர்ச்சி அடையலை அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது.
ம்
ஏன்னா இன்னைக்கு வரைக்குமே அவங்க வந்து அவங்க தங்களுடைய பாணியை வந்து அவங்க மாற்றிக்கலை. ஸோ அவங்க ஒரு ட்ராக்கில் கரெக்டாக போய்கிட்டு தான் இருக்காங்க. ரொம்ப உணர்ச்சி வசமாகவும் ஆக்ரோஷமாகவும் அவங்களோட அரசியல் இருக்குது. நாம் தமிழ் இதை பாஜகவை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை அவர்கள் நேற்று நான் சொன்ன கருத்து தான். இந்த 2.5 வருட காலங்களில் வந்துட்டு அவர் எடுத்த முடிவுகள், அவர் வைக்கக்கூடிய வாதங்கள், அவர் பண்ணக்கூடிய விமர்சனங்கள், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கரெக்டாக கோல் பண்ணி அடிக்கிற மாதிரி இருக்கும். எதுவுமே இந்த ஒரு கிராமங்களில் சொல்லுவாங்க, என் பிள்ளை எது பண்ணாலும் அதில் 1000 அர்த்தம் இருக்குன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி அண்ணாமலை அவர்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாத்துலேயுமே அர்த்தங்களோடு இருக்குது.
ம்
நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் அவர்கள் வலி, அவங்களுக்கு வலி இருக்குது, இன்னும் அந்த வலி அவங்களுக்கு ஆறலை, வடு இருக்குது, அவங்க மனசில் வேதனைகள் இருக்குது. இத்தனை பிரச்சனைகளுக்கு மத்தியில் தன்னுடைய மக்கள் எந்த மக்களுக்காக குரல் கொடுக்குறோமோ அந்த மக்களே அதிகமான அளவு வாக்கு செலுத்தாமல் திராவிட கட்சிகளை சூஸ் பண்ணுறாங்களேன்ற ஒரு வேதனை சீமான் அவர்களுக்கு இன்னும் இருக்க தான் செய்யுது. ஆனால் ஒவ்வொரு காலகட்டத்திலையுமே ஒவ்வொரு எலெக்ஷன் நடக்கும்போதுமே வந்து பார்த்திங்கன்னா சீமான் அவர்களுக்கு உழுவக்கூடிய வாக்கு சதவீதம் அதிகமாக தான் இருக்குது. நீங்கள் எந்த தொகுதி எடுத்து பார்த்தாலும் எந்த தொகுதி எடுத்து பாருங்கள், அதிகபட்சம் 3வது இடம் 4வது இடத்துல வந்து யார் இருப்பாங்கன்னா நாம் தமிழர் தான் இருப்பாங்க. சென்னையை விட்டு நான் சவுத் சைட்லாம் போனீங்கன்னா நாம் தமிழருக்குன்னு ஒரு பெரிய ஒரு மவுஸ் இருக்க தான் செய்யுது. சீமான் வெஸ் அண்ணாமலை அப்படின்னு பார்க்கும்போது இருவருடைய அரசியலுமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு பவர்ஃபுல்லான அரசியல் தான். இருவருடைய கொள்கைகள் கோட்பாடுகள் வேறு வேறையாக இருந்தாலும் இருவருடைய பண்ணக்கூடிய அரசியல் விதம் வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்குது. இளைஞர்களாக ஈஸியாக கவர் பண்ணுது. அதான் முக்கியமான ஒரு விஷயமே.
ஓகே.
இப்போ எடப்பாடி அவர்கள் பேசும்போது எத்தனை யங்ஸ்டர்ஸ் பார்ப்பாங்க அப்படின்றது தெரியாது. ஐயா ஸ்டாலின் பேசும்போது அவங்க கட்சிக்காரங்களே பார்க்க மாட்டாங்க, இப்போ யங்ஸ்டர்ஸ் எப்படி பார்ப்பாங்க? ஆனால் யூடியூப் சேனல் வச்சுருக்காருல்ல, ஆமாம், பார்க்க மாட்டாங்க.
அவரும் யூடியூப் சேனல் வச்சுருக்கிறார் தெரியுங்களா? அதில் லைவ் போட்டாருன்னா என்ன எனக்கு தெரிஞ்சு ஒரு 200 பேர் பார்க்குறதே அதிகம்.
அதிகபட்சம் 200 பேர் பார்ப்பாங்க.
அவ்வளோதான் பார்க்குறாங்க.
இன்னொன்று, அண்ணாமலை அவர்களுடைய கருத்துக்களுக்கு வந்து அதிகமாக யார் கவர்றாருன்னு பார்த்தீங்கன்னா இளைஞர்களை கவர்றாரு.
ம்
சீமான் அவர்களுடைய கருத்துக்களுமே இளைஞர்களை உணர்ச்சி வசப்படுது, அவங்களுமே கவருது, சரிங்களா?
ம்
ஆனால் இருவருக்கான அரசியல் களம் அப்படின்றது அப்படின்னு வரும்போது, இருவரை யாரை சூஸ் பண்ணுறது அப்படின்னு வரும்போது யதார்த்தத்தை நம்ம வந்து சூஸ் பண்ண வேண்டிய கட்டாயத்துக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கோம்.
ம்
இப்போ சீமான் அவர்களுடைய அரசியலே சில யதார்த்தங்களை நோக்கி நகன்று கொண்டிருக்கிறதுன்றதை நீங்கள் சமீப காலமாக பார்த்துட்டு இருக்க முடியும் நம்மளால், சரிங்களா?
ம்
ஏன்னா வந்து இவருக்கு தெரியும் ஒரு மலையை குடஞ்சி உடைச்சா என்ன பிரச்சனை வரும் அப்படின்றது வந்து யாருக்கு தெரியும்னா சீமான் அவர்களுக்கு தெரியும். அதை தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டே இருக்கார். இந்த மாதிரி மலையை உடைச்சிங்கன்னா இவ்வளோ ஆபத்து இருக்குது, மனித வளத்துக்கு ரொம்ப முக்கியமானது இந்த மலை வளம் அப்படின்றது ஆரம்பத்துல சொல்லிக்கிட்டு இருக்காரு. பட் இங்கே அதுக்கான மாற்றங்கள் எதுவுமே வரலையோ அப்படின்றப்ப அவர் என்ன பண்ணுறாருன்னா யதார்த்த அரசியலை நோக்கி நகர்றாரு. எப்படி நகர்றாருன்னா,
இல்லையே, பாஜகவும் வந்து உங்களுக்கு மணல் கொள்ளை பற்றிலாம் பேசியிருக்காங்களே.
அதுதான் பாஜக பேசுறது வந்து மணல் கொள்ளை நடக்குதுன்னா யார் பண்ணுறா இவன் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு இந்த யதார்த்த அரசியலோட நோக்கி இருக்கும். சீமான் அவர்கள் சொல்லக்கூடியது அந்த ஹிஸ்ட்ரி, அவர் வந்து ஆரம்ப புள்ளியிலேருந்து பேசிகிட்டு இருப்பார்.
ம் ஓகே.
இப்போ ஆரம்ப புள்ளியிலேருந்து பேசும்போது அதுக்கான காலங்கள், அது ரியலாக கொண்டு வர்றதுக்கான காலங்கள் அதிகமாக இருக்குது அப்படின்றதுனால அவர் என்ன பண்ணுறாருன்னா யதார்த்த அரசியலை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார்.
ம்
ஆனால் அண்ணாமலை அவர்கள் ஆல்ரெடி யதார்த்த அரசியல் தான் பண்ணிக்கிட்டு இருக்கார் அவர்.
ஓகே.
உதாரணத்துக்கு ஒரு ஊழல் நடக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், வேட்டி பற்றி நம்ம பேசணும், நிறைய நடக்குது.
நிறைய ஊழல் நடக்குது. ம்
நம்ம உதாரணத்துக்கு வந்து அந்த வேட்டி இதை எடுத்துக்குவோம், இலவச வேட்டி சேலையில் அந்த வேட்டியில் வந்து ஊழல் நடந்துச்சு அப்படின்றது வந்து நம்ம பேசியிருந்தோம்.
சரி. ஆ
நம்மளுடைய காணொலியை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு அந்த ஊழல் பற்றி இன்றைக்கி நல்லா தெரியும், டீட்டெயில்டாக தெரியும்.
ம் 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 ம்
இது வந்து நீங்கள் ஒரு அந்த கம்ப்ளைண்ட், அந்த இது ஊழல் குற்றச்சாட்டு எடுத்து பார்த்தா கூட புரிஞ்சிருக்காது. டக்கு நம்ம எக்ஸ்பிளைன் அவ்வளோ அண்ணாமலை அவர்கள் அவ்வளோ டீப்பாக பேசியிருந்தார் அதை பற்றி.
ம்
ஒரு வேட்டியில் மேலேருந்து கீழே ஒரு நூல் தைப்பாங்க, இங்கிட்டேருந்து சைட்லேருந்து ஒன்று தைப்பாங்க. இதில் ஒன்று பருத்தி ஒன்று பாலிஸ்டர் அடிக்கிறேன்னு போல் ரெண்டையுமே பாலிஸ்டர்லாம் போட்டு அதில் ஒரு ஊழல்லாம் நடந்துச்சுன்றது டீட்டெயில்டாக சொன்னோம். பட் இது வந்து யதார்த்தமான அரசியல், உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கக்கூடிய ஒரு இலவச வேட்டி சலைன்னு பொங்கல் தொகுப்பில் கிடைக்கக்கூடிய ஒரு பொருளில் நடந்த ஊழல். இதை நீங்கள் மக்கள்கிட்ட சொல்லும்போது மக்கள் வந்து ஓ இந்த பையன் இந்த இந்த இது வந்து சொல்கிறாங்களே, அப்போ அவர்கள் தவறானவர்களாக இருப்பாங்களா, அவங்க ஊழல் பண்ணுறாங்களா, அண்ணாமலை சரியாக சொல்கிறாரா அப்படின்ட்டு யதார்த்த அரசியலுக்குள்ளே தான் மக்கள் போவாங்க.
ஆனால் சீமான் அவர்கள் இன்னும் அந்த யதார்த்த அரசியலுக்குள்ள அவர் வர முயற்சி பண்ணுறாரு.
Correct correct correct.
இவர் இன்னும் அந்த மலை உடஞ்சிருச்சு இதை தான் சொல்கிறார். பட் வந்து முக்கியம் வேட்டியோட மலை தான் முக்கியம், நான் ஒத்துக்கிறேன்.
ம் ம்
இயற்கை வளங்கள் அழிச்சா மனிதன் என்ன விரைவில் அழிய போகுதுன்றதுக்காக அதான் உண்மை, 100% சொல்ல முடியும். பட் வந்து அந்த ஒரு இடத்துக்கு நீங்கள் ஏதாவது ஒரு படத்தில் சொல்லுவாங்கள்ல, நீங்கள் ஏதாச்சும் ஒன்று பேசணும் அப்படின்னா நீங்கள் ஜெயிச்சுட்டு பேசுனீங்கன்னா கேட்கும் அந்த ஊர் அப்படின்வாங்களா. அந்த மாதிரி சீமான் வந்து அவர் இப்போ தான் உணர ஆரம்பிக்கிறார். நான் வந்து மலையை வெட்டாத, ஆற்றை சுத்த கெடுக்காத, அதை பண்ணாத இதை பண்ணாதன்னு நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், ஒருத்தனும் கேட்க மாட்டேறீங்க. அப்போ என்ன பண்ணணும்? எனக்கு தேவை பவரு, பவருக்கு வந்துட்டு சொன்னால் நீ கேட்டு தானே ஆகணும். இப்போ வந்து உதாரணத்துக்கு இந்த பாண்டிச்சேரியில் ஒரு சம்பவம் ஒன்று நடந்துச்சு, கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமாம் ஆமாம்.
ரொம்ப துரதிருஷ்டமான ஒரு சம்பவம், கொடூரமான சம்பவம்.
கொடூரமான ஒரு சம்பவம்.
அதுக்கு சீமான் அவர்கள் அப்பன்னு இல்லை, அதுக்கு முன்னாடி தான் சொல்கிறாரு. ஒருத்தவன் வந்து இந்த மாதிரி ஒரு குழந்தை மேலே வந்து கையை வைக்கிறான், கொன்னுட்டான் அப்படின்னா, அவன் குழந்தைய புதைக்கிறதுக்கு முன்னாடி, இந்த குழந்தையோட உடலை புதைப்பதற்கு முன்பு தவறு செய்தவனை கொன்னுட்டு புதைச்சிருங்கன்றார் அவர். ஸோ இது வந்து பார்க்கும்போது உணர்ச்சி வசப்பட்டு பார்க்கும்போது நல்லா தான் இருக்கும்.
ம்.
பட் யதார்த்தத்துக்கு இது ஏற்புடையதான்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறைய சட்ட சிக்கல்கள் இருக்குது,
சட்ட சிக்கல் இருக்குது. நம்ம இருக்கக்கூடியது வந்து ஒரு ஜனநாயக நாடு, நீதிமன்றம் இருக்குது, நீதித்துறை இருக்குது.
ஜனநாயக நாடு, இப்படி நிறைய சிக்கல்கள் இருக்குது. ம் ம்
அவங்க தான் வந்து முடிவு பண்ணணும் இதற்கான தண்டனை என்ன கொடுக்கறது அப்படின்றது. ஆனால் கிட்டத்தட்ட அவர் சொல்கிற பாயிண்ட் வந்து எப்படி அதை வந்து பொட்ரேட் ஆகுது அப்படின்னா, ஒருத்தன் கொடூரமாக வந்து கர்ப்பளித்து கொலை பண்ணிடுறான் ஒரு சின்ன குழந்தைய. அவனை வந்து அடுத்த கட்டமாக காவல்துறை என்ன பண்ணுவாங்கன்னா சிறையில் அடைப்பாங்க.
சிறையில் வைப்பாங்க,
சிறையில் வந்து அவனுக்கு அங்கே கொடுக்கக்கூடிய உணவு யாருடைய பணம்?
வரி, மக்களுடைய வரி பணம்.
மக்கள் வரி பணம். அப்போ நம்ம பணத்தை தானே எடுத்து அவனுக்கு உள்ள அங்கே சாப்பாடு போட்டு வளர்க்குறாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது இது.
தான் பிள்ளையை கெடுத்து கொன்னவனுக்கு சிறையில் தான் அந்த பெற்றோர்கள் கட்டக்கூடிய வரி பணத்தில் தான் அவனுக்கு சோறு போகுது அங்கே.
ம்.
ஸோ இது அவர் சொன்னது வேலிடான பாயிண்ட் தான். பட் வந்து இது வந்து நம்ம ஜனநாயக ரீதியாக கொஞ்சம் யோசிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு இருக்கும். இது அண்ணாமலை அவர்களுடைய அரசியல் இந்த இடத்துல எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்கணும். சீமான் அவர்கள் இப்படி பண்ணுறாருன்னு நான் சொல்லிட்டு, இப்போ அண்ணாமலை அவர்கள் எப்படி பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவனை கொல்லணும் அவனை புதைக்கணுன்ற அளவுக்குலாம் அவர் பேச போகிறதில்ல. அவர் யதார்த்தத்தை பேசுகிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, பாதிக்கப்பட்ட அந்த சிறுமிக்கு என்ன, அந்த குடும்பத்துக்கு என்ன நிதி தேவை, என்ன பண்ணணுமோ அதை பண்ணணும். ஃபஸ்ட்டு மொதல் வந்து அவங்கள ஆறுதல் படுத்தணும். ரெண்டாவது அந்த குற்றவாளியை கைப்பற்றி அந்த குற்றவாளியை சிறையில் அடைச்சி அவனுக்கு தக்க தண்டனை கொடுக்கணும். அவனுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை, அவனுக்கு மரண தண்டனை தான் கொடுக்கணும்னு சொல்லலை, அவனுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை தப்பு செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து பயப்படணும், அந்த மாதிரியான ஒரு தண்டனையை கொடுக்கணுன்றாரு.
நினைக்கிறவன் கூட இதுக்கப்புறம் யோசிக்கணும்.
இது வந்து யதார்த்தமான ஒரு அரசியல். சீமான் அவர்கள் பண்ணக்கூடியது வந்து நான் அவரையும் தான் தவறு சொல்லலை. அவர் பேசுகிறது உணர்ச்சி வசமாக நல்லா இருக்குது கேட்க, நடந்தால் சந்தோஷம் அப்படின்னு தோணும். பட் வந்து அது யதார்த்தமாக இல்லையே, அப்போ இவர் பண்ணுறது சொல்கிறதுல எப்படி நடக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி வருது. பட் அண்ணாமலை அவர்கள் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா இது ஓகே, கரெக்டாக தான் சொல்கிறாரு, அதெல்லாம் நடக்குது, அதனால் நடக்கிறத பேசுகிறாரு அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கான வேறுபாடுகள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் சொல்ல முடியும் நம்மளால். ஆனால் இரண்டு பேருடைய அரசியல் நோக்கமும் இரண்டு பேருடைய அரசியல் பயணமும் நல்ல ஒரு பவர்ஃபுல்லாக போய்கிட்டு இருக்குது. ரெண்டு பேரும் இவரும் நல்லா ஃபாஸ்ட்டாக போகிறாரு, அவரும் நல்லா ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்காரு. எடுத்துக்கிட்ட டைம் பீரியட் வந்து கொஞ்சம்
அதிகம்.
அதிகமாக முன்ன பின்ன இருக்கலாம். 2.5 வருட காலத்தில் சீமான் அவர்கள் ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய போராட்டங்கள், அவர் வாங்கின வலிகள், அடிகள், சிறை எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப மனதை நம்மளை காயப்படுத்தும். அந்த அளவுக்கு அண்ணாமலை அவர்கள் கஷ்டப்பட்டாருன்னு கேட்டிங்கன்னா இல்லை,
இது வரைக்கும் இல்லை.
இது வரைக்குமே இல்லை.
இது வரைக்கும்.
சரிங்களா? இது வரைக்கும் இல்லை. பின்னாடி அவர் காயப்படலாம், கஷ்டப்படலாம், அது வேறு விஷயம். பட் இப்போ கரண்ட் சுச்சுவேஷனை பொறுத்த வரைக்கும் சீமான் அவர்கள் பட்ட வேதனை, பட்ட காயம், பட்ட அடிகள், பட்ட கஷ்டங்கள், சிறை, அங்கே வேதனை எல்லாமே வந்து அண்ணாமலை அவர்கள் பட்டாரான்னு கேட்டிங்கன்னா இல்லை. அப்போ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா சீமான் அவர்களுக்கு தான் வலி வேதனை எல்லாமே அதிகம். ஸோ ரெண்டாவது கிராமங்கள்லேருந்து வந்த அவர் இருவருமே கிராமத்துலேருந்து வந்தவங்க. இரண்டு பேருக்கும் விவசாயம்னு என்னன்னு தெரியும், அங்கே கஷ்டப்படுற மக்களுடைய வலிகள் தெரியும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
என் அம்மா அடிக்கடி என்ன சொல்லுவாங்க, பணக்காரங்களுக்கு வந்து ஏழைகளோட வலி தெரியாதுப்பா, அது பணக்கார ஒருத்தர் ஏழையாக இருந்த ஒருத்தர் பணக்காரர் இருப்பாங்க, அப்போ அவனுக்கு தான் தெரியும் என்ன கஷ்டம் அப்படின்றது அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம் ம்.
அந்த மாதிரி எடப்பாடி அவர்களுமே ரொம்ப அவருமே விவசாய குடும்பத்தை சேர்ந்தவர் தான், அவருமே கஷ்டப்பட்டு வந்திருக்காரு. அதனால தான் அவர் இன்னும் அவருடைய வார்த்தைகளில் வந்துட்டு அந்த ஒரு இது தெரியும் நமக்கு, ஒரு கனிவான ஒரு குணம் தெரியும். ஸோ அந்த வகையில் அண்ணாமலை அவர்களும் சீமான் அவர்களும் ஈக்குவலாக இருக்காங்க. எடுத்துக்கிட்ட அரசியலில் கொஞ்சம் மாறுறாங்க.
ஓகே.
கொள்கைகள் பேஸில் இப்போ பேசணும் அப்படின்னா, நான் என்ன தான் ஆயிரம் தான் அண்ணாமலை அவர்களில் வந்து நம்ம பெருமையாக பேசினாலும் அவருக்கு சில கொள்கைகளை இன்னொருத்தவங்க சொல்லணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
சென்ட்ரலில் என்ன பேசுகிறாங்களோ அதை தான் வந்து இவர் ஸ்டேட்டில் பேச வேண்டிய கட்டாயத்துக்குள்ளாக்கப்படுறார் யார்? அண்ணாமலை அவர்கள். ஆனால் சீமான் அவர்களுக்கான அந்த மாதிரி பிரச்சனை கிடையாது. அவருக்கு ஃப்ரீடம் என்ன வேணால் பேசலாம். அவர் என்ன வேணாம்னா அவருடைய கொள்கைகளை அவர் தான் முடிவு பண்ணியிருக்காரு.
ம். தமிழ் தேசிய கொள்கை.
தமிழ் தேசிய கொள்கைகள், தமிழ் தேசிய கொள்கைகளிலுமே அவருக்கு வந்து சில இந்த குடி ஜாதின்றது சில முரண்கள் இருந்தாலும் அவர் இஷ்டத்துக்கு என்ன வேணால் பேசலாம். அவருக்கு வந்து இன்னொருத்தவங்க சொல்ல முடியாது, ஏன் அப்படி பேசணும்னு கேட்கலாம் முடியாது. ஏன்னா அவருடைய கொள்கைகளை அவர் வகுத்துக்கிட்டார். அந்த கொள்கைகளும் நிறைய இளைஞர்கள் ஃபாலோ பண்ணுறாங்க. அண்ணாமலை அவர்கள் அந்த மாதிரி கொள்கைகளை வகுக்கலை, ஏற்கனவே வகுக்கப்பட்ட கொள்கைகளை அவர் ஃபாலோ பண்ணுறாரு.
ம்
ஸோ கொள்கை அடிப்படையில் பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் ஒருபடி மேலே தான் இருக்கார். அதுக்கடுத்து மூன்றாவது வந்து வாக்காளர்களை கவரக்கூடிய விதம் அப்படின்னு பார்ப்போம்.
ம்
வாக்காளர்களை கவரக்கூடிய விதத்தில் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் ஃபஸ்ட்டு சொல்லணும்.
ம்.
ஏன் அப்படி நான் சொல்கிறேன்னா, சீமான் அவர்கள் இத்தனை வருடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேடையிலேருந்து உணர்ச்சி வசப்பட்டு பேசும்போது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு 1000, 2000, 3000, அதிகபட்சம் 10,000, 20,000 பேர் வரைக்கும் கூடுவாங்க. ஸோ அத்தனை பேருமே கூட வச்சு ஒரு நல்லா சவுண்டாக பேசி உணர்ச்சி வசப்பட்டு பேசி உண்மையான பிரச்சனைகள் வெளி வேதனையோடு பேசுகிறாரு.
இது ஒரு சிம்பிளாக முடிச்சுட்டு போயிடுறாரு அதை.
20 அவர் சிம்பிளாக முடிச்சிடறாரு. அந்த 20,000 பேரில் கன்வர்ஷன் ஒன்று இருக்குல்ல, இந்த கன்வர்ஷன் ஓட்டை எவ்வளோ மாறும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2000 அவ்வளோதான், ஒரு 10% அதிகபட்சம், அதுக்கு மேலே மாறாது.
ம்.
பட் அண்ணாமலை அவர்கள் அந்த மாதிரி இல்லை, நேராக தொகுதி தொகுதியாக வந்து என் மண் என் மக்கள் யாத்திரை.
ஆ ஆமாம். என் மண் என்
ரெண்டாவது இந்த ப்ரெஸ் மீட்டு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஈஸியாக கன்வே பண்ணிட்டு போகிறார்.
அவரை மாதிரிலாம் ஹேண்டில் பண்ண முடியல ரீசன்.
கஷ்டம். அந்த வகையில் ப்ரெஸ் மீட்டை ஹேண்டில் பண்ணுறதுல வந்து பார்த்தீங்கன்னா சீமானுக்கும் ஒரே மாதிரி கொடுக்கலாம், அண்ணாமலை அவர்களுக்கும் ஒரே மாதிரி கொடுக்கலாம், ரெண்டு பேருக்குமே ஒரே மாதிரி கொடுக்கலாம். ஏன்னா ரெண்டு பேருமே ஒரு பெஸ்ட்டு ப்ரெஸ் மீட்டை மீட் பண்ணக்கூடியதில் ஒரு பெஸ்ட்டு பாலிட்டிஷியன்ஸ் ரெண்டு பேருமே.
நீங்கள் இதில் இன்னொன்று ஒரு விஷயத்தை நீங்கள் பார்க்கணும். சீமான் அவர்களுக்கு அரசியல் அனுபவம் மிக அதிகம், சரிங்களா?
அதிகம், மிக அதிகம்.
அண்ணாமலை அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா சமீபத்தில் தான் வந்து இந்த ப்ரெஸ்ஸை வந்து இன்னும் பயங்கரமாக ஃபேஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாரு.
ஆமாம்,
இப்போவே அண்ணாமலை அவர்கள் இந்த அளவுக்கு ஒரு ப்ரெஸ்ஸை டேக்கிள் பண்ணுறாருன்னா இன்னும் ஒரு 5 வருஷம் 10 வருஷம் போச்சுன்னா அவருடைய இது.
பயங்கரமாக இருக்கும். இந்த ப்ரெஸ்ஸை மீட் பண்ணுற ஒரு பொலிட்டிஷியனை வச்சு, ஒரு ப்ரெஸ்ஸை ஒரு பொலிட்டிஷியன் மீட் பண்ணுறதை வச்சு அவருடைய கெப்பாசிட்டி என்ன, அவருடைய எஜுகேட்டட் லெவல் என்னன்றதை நம்மளால் கண்டுபிடிக்க முடியும்.
ஆமாம்.
அந்த வகையில் சீமான் அவர்கள் இவங்க ரெண்டு பேருக்குள்ள அந்த பிரச்சனையே கூட சொல்லியிருக்காரு தெரியுமா? ஒரு தடவை ஒரு சம்பவம் சொல்கிறேன் உங்களுக்கு, ஆல்ரெடி நிறைய பேர் தெரிஞ்ச சம்பவம் தான்.
ஓகே. ஆ.
அண்ணாமலை அவர்கள் ஏதோ ஒரு விமர்சனம் பண்ணும்போது சீமான் அவர்கள் இப்படி விமர்சனம் பண்ணியிருப்பார். அவருக்கு எல்லாமே தெரியுன்ற மாதிரி பேசுகிறாரு, எது கேட்டாலும் எனக்கு தெரியும் தெரியுன்றாரு, அவ்வளோ பெரிய ஆளா அப்படின்ற மாதிரி பேசியிருப்பார். இதை வந்து ஒரு நிருபர் வந்து சீமான் அவர்கள்ட்ட ப்ரெஸ் மீட்டில் கேட்டுருவார், சார் உங்களுக்கு எல்லாமே தெரியும் தெரியும்னு சொல்கிறாரு சார், அதை பற்றி உங்களோட கருத்து என்ன சார், நீங்கள் என்ன சார் நினைக்கிறீங்கன்னு.
ம்.
அது எனக்கு தெரியல.
<laughs>
ஸோ இந்த மாதிரி வந்து வித்தியாசமாக பண்ணக்கூடிய இது. அதே மாதிரி இவர் அண்ணாமலை அவர்கள் அந்த ரஃபேல் வாட்சா அந்த பிரச்சனை வரும்போது பார்த்தீங்கன்னா வாட்சை கழட்டி இருந்தால் செக் பண்ணணும்னு நீங்கள் பண்ணிட்டு இந்த மாதிரி வந்து ப்ரெஸ் மீட்டை வந்து ரொம்ப கூலாக ஹேண்டில் பண்ணுறது என்ன ஏன்னா உங்களுக்கு தெரியும் ஸ்டாலின் அவர்களுடைய ப்ரெஸ் மீட் எப்படி இருக்கும் அப்படின்னு, சரிங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். வேணாம், அதை பற்றி பேச வேணாம்.
அதே மாதிரி எடப்பாடி அவர்களுடைய ப்ரெஸ் மீட் வந்து இருக்கும், நல்லா தான் இருக்கும்.
ம்.
ஆனால் எடப்பாடி அவர்களுக்கு இருக்கக்கூடிய சிக்கல் என்னன்னா கொஞ்சம் அந்த டெக்னிக்கலாக பேசும்போது வந்து அவர் வந்து கொஞ்சம் தடுமாறுவார்ன்றதெல்லாம் மாற்று கருத்து கிடையாது. அவருக்கு விஷயம் தெரியும், அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறது எப்படின்றது தான் அவருக்கு கொஞ்சம் திணறுவார். ஏன்னா அவர் தெரியும் அடிபட்டு வந்தவர் ரொம்ப உங்களுக்கு தெரியும் அவரை பற்றி. பட் சீமான்கிட்டயோ அல்லது அண்ணாமலைக்கிட்டேயோ நீங்கள் போய் ஏதாவது ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா அந்த கேள்வி கரெக்டாக தப்பான்றதே உங்கள்கிட்ட திருப்பி கொஸ்டின் பண்ணிடுவாங்க.
ஒரு ஃப்ளோவில் அடிப்பாங்க போட்டு. ம் ம்
ஸோ அந்த வகையில் இவங்க ரெண்டு பேருமே வந்து ஒரு பெஸ்ட்டு. இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியலில் இந்த இரண்டு பேர் மாதிரி ப்ரெஸ் மீட்டை மீட் பண்ணக்கூடிய ஆள் யாருமே இல்லை. மேபி திருமாவளவன் அடுத்த லெவலில் நீங்கள் சேர்க்கலாம், அவருமே நல்லா ஹேண்டில் பண்ணுவார்.
ம் ம் ம்
பட் அதிகமான ப்ரெஸ் மீட் அவர் கொடுத்ததில்லை இன்னும்.
ம்.
அந்த வகையில் இவங்க ரெண்டு பேரும் பெஸ்ட்டு. ஓவராலாக ரெண்டு பேரை பற்றி பேசணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேருக்கு மார்க் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100க்கு 50 மார்க்கு அண்ணாமலை அவர்களுக்கும் 50 மார்க்கு சீமான் அவர்களுக்குமே கொடுக்கலாம், ஈக்குவலாக கொடுக்கலாம்.
கிட்டத்தட்ட ஈக்குவலாக கொடுத்துருக்குறீங்க. பார்க்கக்கூடிய ஆடியன்ஸ் வந்து அவங்க என்ன ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்றத அவங்க கமெண்ட்டில் சொல்லட்டும். நன்றி சூர்யா.
நன்றி.